விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் திருநாமம் ஜகதாதிஜாய நமஹ. கண்ணனின் பதினாறாயிரத்தி எட்டு மனைவிகளுள் ஜாம்பவதி என்றொருத்தி இருந்தாள். கண்ணனை மணம் புரிந்து நெடுநாட்கள் ஆகியும் அவளுக்கு குழந்தை பிறக்கவில்லை. தன் கவலையை கண்ணனிடம் அவள் தெரிவித்தாள். நீ கவலைப்படாதே, நான் கைலாயத்துக்கு சென்று பரமசிவனை குறித்து தவம் புரிந்து குழந்தை வரம் பெற்று வருகிறேன் என்று சொன்னான் கண்ணன். கைலாயத்தை அடைந்த கண்ணன் சிவபெருமானை குறித்து பிள்ளை வரம் வேண்டி தவம் புரிந்தான். கண்ணன் தவம் செய்வதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சிவன் கண்ணன் முன் தோன்றினார். என்னை குறித்து நீ ஏன் தவம் செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு கண்ணன், பிள்ளை வரம் வேண்டி தவம் புரிகிறேன். எனக்கும் ஜாம்பவதிக்கும் குழந்தை பிறந்தால் உன் பெயரையே சூட்டுகிறேன் என்றான். இது என்ன லீலை? புருஷோத்தமனான உனக்கு நான் குழந்தை வரம் அருள வேண்டுமா என்று கேட்டார் சிவபெருமான். கண்ணன் அப்போது பழைய வரலாறு ஒன்றை நினைவு கூர்ந்து இவ்வாறு சொன்னான். பரமசிவனே, முன்பு உலகை நான் படைத்தபோது பிரம்மாவை படைப்புக் கடவுளாகவும் உன்னை அழிக்கும் கடவுளாகவும் நியமித்தேன். பக்தர்கள் கேட்டவுடன் நீ வரம் தருவதால் ஆசுதோஷி என்ற பட்டமும் உனக்களித்தேன். அப்போது நீ என்னிடம் ஒரு வரம் கேட்டாயே, நினைவிருக்கிறதா? நாராயணா, எனக்கு ஆசுதோஷி கேட்டதும் வரம் தருபவன் என்று பட்டமளித்தால் மட்டும் போதாது. நான் வரம் தருபவன் என்பதை உலகத்தார் அறியும் வண்ணம் நீ ஒரு முறை என்னிடம் வந்து வரம் கேட்க வேண்டும். நீ கேட்கும் வரத்தை நானும் அளிக்க வேண்டும். அப்போதுதான் நான் வரம் தர வல்லவன் என மக்கள் உணர்வார்கள் என்று என்னிடம் நீ வரம் கேட்டாய். தகுந்த நேரத்தில் உன்னிடம் வந்து வரம் வேண்டுகிறேன் என நானும் உறுதியளித்தேன். இவ்வரலாற்றை சொன்ன கண்ணன், இப்போது நான் உனக்களித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக தான் இங்கே தேவர்கள் மற்றும் முனிவர்கள் முன்னிலையில் உன்னிடம் வரம் கேட்டு நிற்கிறேன் என்றான். வியந்து போனார் பரமசிவன். என்ன ஒரு எளிமை! எனக்களித்த வாக்கை காப்பதற்காகவும் நான் வரம் தருபவன் என்பதை உலகுக்கு உணர்த்துவதற்காகவும் உன்னை குறைத்து கொண்டு என் முன்னே வந்து நிற்கிறாயே என்ற பரமசிவன் கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொன்னார். கயிதி பிரம்மணோ நாம ஈசோஹாம் சர்வதேகானாம் ஆவாம் தவாங்கசத் பூமௌ தஸ்மௌத் கேசவ நாமவான். க என்பது பிரம்மாவை குறிக்கும், ஈச என்பது சிவனாகிய என்னை குறிக்கும். க ஈச இருவரையும் படைத்தவனான நீ க பிளஸ் ஈச பிளஸ் வ கேசவன் எனப்படுகிறாய். எங்களை படைத்ததோடு மட்டுமின்றி மும்மூர்த்திகளுள் ஆக்கும் பதவியையும் அழிக்கும் பதவியையும் முறையே பிரம்மாவுக்கும் எனக்கும் அளித்தாய். அது மட்டுமின்றி எங்களுக்கிடையே விஷ்ணு என்னும் காக்கும் தெய்வமாகவும் நீயே அவதரித்தாய். இத்தனை பெருமைகளை உடையவனான நீ உன் எளிமையை எங்களுக்கு உணர்த்துவதற்காக என் முன் வரம் வேண்டி நிற்கிறாய் என்றெல்லாம் சொல்லி பலவாறு கண்ணனை துதித்தார் பரமசிவன்.
அதன் பின் கண்ணன் துவாரகைக்கு திரும்பியவாறே ஜாம்பவதிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பரமசிவனின் பெயர்களுள் ஒன்றான சாம்பன் என்னும் பெயரை சூட்டினான் கண்ணன். இவ்வரலாற்றில் பரமசிவன் குறிப்பிட்டபடி உலகை தோற்றி அதற்கு படைப்பு கடவுளாக பிரம்மாவையும் அழிக்கும் கடவுளாக சிவனையும் திருமால் நியமித்தார். ஜகத் என்றால் உலகம், ஆதி என்றால் ஆதிகாலம், ஜ என்றால் தோன்றியவர். ஜகத் பிளஸ் ஆதி பிளஸ் ஜ, ஜகதாதிஜக என்றால் உலகின் ஆதி காலத்தில் பிரம்மா சிவன் இருவரையும் படைத்துவிட்டு அவர்களுக்கு நடுவே விஷ்ணு என்னும் வடிவத்தில் தோன்றியவர் என்று பொருள். ஜகதாதிஜக என்பது சஹஸ்ரநாமத்தின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது திருநாமம். ஜகதாதிஜாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.